கொல்லம் மாவட்டத்தில் உள்ள அமைதியான தங்கள்முக்கு கிராமத்தில் முனீரும் அவரது மனைவி சுஹராவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். ஊரெல்லாம் பேசப்பட்ட காதலுக்குப் பின் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் மிக எளிமையாக நடந்த திருமணம் அது. முனீர் ஒரு சாதாரண தச்சன். மரக்கட்டைகளை அழகிய கலைப்பொருட்களாக மாற்றுவது தன் வாழ்க்கையைப் போலவே அவனுக்கும் மிகவும் பிடித்திருந்தது. தங்கள் முக்கின் மையத்திலிருந்த ஓடுகளால் வேயப்பட்ட சிறிய வீட்டிலிருந்தது அவனது உலகம். அந்த வீட்டை ஒட்டியிருந்த சிறிய பட்டறையில் இருந்துதான் அவன் பக்கத்து பள்ளிவாசல்களுக்கான தளவாடங்களையும் கிராம வீடுகளுக்கான கட்டில் நாற்காலி போன்றவற்றையும் செய்து கொடுத்தான். மரவேலைப்பாட்டின் மணமும் ரம்பத்தின் ஒலியும் முனீருக்கு இசை போல இனித்தவை. ஆனால் சுஹராவின் மனம் இந்த கிராமத்து வாழ்க்கையில் திருப்தி அடையவில்லை. அவளது கண்கள் நகரத்தின் மின்னும் கட்டிடங்களையும் அங்குள்ள ஆடம்பர வாழ்க்கையையும் கனவு கண்டன. தன் கணவன் முனீர் இந்த கிராமத்திலேயே முடங்கிக் கிடப்பதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. முனீரின் அன்பை அவள் சந்தேகிக்கவில்லை என்றாலும் அவனது வேலையிலும் இந்த எளிய வாழ்க்கையிலும் இந்த கிராமத்தின் மீதும் அவளுக்கு வெறுப்பு இருந்தது. ஒரு தச்சனின் மனைவி என்ற அடைமொழிக்குள் அவள் அடங்க விரும்பவில்லை. பெரிய கனவுகள் கண்ட அவளுக்கு இந்த வீடும் சுற்றுப்புறமும் ஒரு இருட்டு அறை போல தோன்றியது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த கிராமத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்ற தன் விருப்பத்தை முனீரிடம் தெரிவிக்க அவள் முடிவு செய்தாள். நகரத்திற்குச் சென்றால் ஒரு நல்ல வேலையை பெற்று புதிய வாழ்க்கையை தொடங்க முடியும் என்று அவள் உறுதியாக நம்பினாள். இடி போல இறங்கிய வார்த்தைகள். ஒருநாள் மாலை முனீர் மரத்தைச் செதுக்கி மெருகேற்றிக் கொண்டிருந்தான். பட்டறைக்குள் நுழைந்த சுஹராவின் வார்த்தைகள் முனீரின் வாழ்க்கையில் ஒரு இடி மின்னல் போல வந்து விழுந்தன. முனீர், எனக்கு இந்த கிராமத்தில் வாழ விருப்பமில்லை. நான் நகரத்திற்கு சென்று நல்ல வேலை செய்து வாழ விரும்புகிறேன். உன்னுடன் கூடிய இந்த எளிமையான வாழ்க்கை எனக்கு சலித்துவிட்டது. சுஹராவின் வார்த்தைகளைக் கேட்ட முனீர் அதிர்ந்து போனான். அவனது கையில் இருந்த உளி சத்தத்துடன் கீழே விழுந்தது. அந்தச் சத்தம் அவர்கள் உடையப் போகும் வாழ்க்கையின் எச்சரிக்கை போல தோன்றியது. சுஹரா, நீ என்ன சொல்கிறாய்? நாம் காதலித்த போதே எல்லா விஷயங்களும் உனக்கு தெரியுமே. நாம் சேர்ந்து கனவு கண்டதுதானே இந்த குட்டி வீடும் இந்த வேலையும். முனீரின் வார்த்தைகளில் வேதனையும் திகைப்பும் நிறைந்திருந்தன. நீங்கள் கண்ட கனவுகள் எனக்கு இனி வேண்டாம். எனக்கு இதைவிட பெரிய கனவுகள் உள்ளன. என் வாழ்க்கை இந்த கிராமத்தில் கட்டி போட்டது போல ஆகிவிட்டது. அதனால் நான் இந்த உறவை துண்டிக்கிறேன். நாம் பிரிந்து விடலாம். அவளது வார்த்தைகளில் தயவோ அன்போ இல்லை. அன்றிரவே சுஹரா தன் உடைகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அந்த வீட்டின் படியை விட்டு இறங்கினாள். முனீர் அவள் திரும்பி பார்ப்பாள் என்ற நம்பிக்கையில் ஏக்கத்துடன் அவளை பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அவள் ஒருமுறை கூட திரும்பி பார்க்காமல் நகரத்தை நோக்கி நடந்து சென்றாள். பிரிவின் வெறுமை. சுஹரா சென்ற பிறகு அந்த வீட்டில் முனீர் தனித்து விடப்பட்டான். அவள் போன துக்கத்தில் அவனால் சாப்பிடவோ வேலை செய்யவோ முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் அவள் திரும்பி வருவாள் என்ற நம்பிக்கையில் அவன் காத்திருந்தான். அவனது வேலையில் கவனம் குறைந்தது.
இந்தச் செய்தியை கேள்விப்பட்ட முனீரின் சகோதரி ரஹீலாவும் அவளது கணவரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல தங்கள் முக்கிற்கு வந்தனர். முனீரின் துயரத்தைக் கண்டபோது அவர்களுக்கு சுஹரா மீது கோபம் வந்தது. சுஹராவின் பிரிவால் அவனது வாழ்க்கையில் ஒரு பெரிய வெறுமை உண்டாகியிருந்தது. முனீர் தன் வலிகள் அனைத்தையும் உள்ளுக்குள் புதைத்து வைத்தான். அதே சமயம் நகரத்தின் பரபரப்புக்கும் வெளிச்சத்துக்கும் நடந்தேறிய சுஹராவுக்குதான் விரும்பிய சுதந்திரம் கிடைத்ததில் முதலில் பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. அவள் ஒரு சிறிய வாடகை அறையை கண்டுபிடித்து ஒரு பெரிய துணிக்கடையில் வேலையும் பெற்றாள். புதிய உடைகள், புதிய மனிதர்கள், நகரத்தின் வேகம் மைனஸ் இதுதான் தான் கனவு கண்ட வாழ்க்கை என்று அவள் நம்பினாள். முனீரை பற்றியும் பழைய வாழ்க்கையைப் பற்றியும் நினைப்பதை தவிர்க்க முயற்சி செய்தாள். ஆனால் நகரத்தின் ஆடம்பர வாழ்க்கை அவள் நினைத்த அளவுக்கு எளிதானதாக இல்லை. இரவில் அந்தச் சிறிய குளிர்ந்த அறையில் அவள் தனித்திருந்தாள். நகரம் முழுவதும் மக்கள் இருந்தபோதிலும் யாரும் அவளுக்கு சொந்தமாக இல்லை. பழைய கிராமத்தின் பாதுகாப்பையும் மரவேலைப்பாட்டின் மணமிருந்த முனீரின் அருகாமையையும் அவள் அறியாமலேயே தவறவிட்டாள். சுமார் மூன்று மாதங்கள் கடந்தன. வழக்கத்துக்கு மாறான சோர்வும் குமட்டலும் அவளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. ஒருநாள் வேலை செய்யும் போதே கடுமையான தலை சுற்றல் காரணமாக அவள் மயங்கி விழுந்தாள். மருத்துவமனையில் பரிசோதனைகள் செய்த பிறகு மருத்துவர் சொன்னார், நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள். மூன்று மாதங்கள் ஆகிறது. அந்தச் செய்தி சுஹராவை உலுக்கியது. தான் விட்டு வந்தவனின் குழந்தை இரட்டை மேற்கோள் குறி. இந்த குழந்தையை நான் தனியாக எப்படி வளர்ப்பேன்? பயமும் குற்ற உணர்ச்சியும் அவளை வாட்டின. அவள் வேலையை ராஜினாமா செய்தால்தான் கர்ப்பமாக இருக்கும் உண்மையை வேறு யாரும் அறியக்கூடாது என்று முடிவெடுத்தாள். வயிற்றில் இருந்த குழந்தை நாளுக்கு நாள் வளர்ந்தது. இந்த குழந்தை வளர்ச்சிதான் முனீரை வருத்தியதற்கும் விட்டு சென்றதற்கும் கிடைத்த தண்டனையாக அவள் நம்பினாள். எதிர்பாராத மரணம். கர்ப்பத்தின் ஆறாவது மாதம் ஆகும்போதே சுஹரா நகரத்தின் அந்தச் சிறிய அறையில் முற்றிலும் தனிமைப்பட்டாள். வெளியுலகத்துடன் அவளுக்கு எந்த தொடர்பும் இல்லை. பசியில்லாமல் சாப்பிடவோ அறைக்கு வெளியே போகவோ கூட அவள் தயங்கினாள். துணையாக இருந்தது வயிற்றில் இருந்த குழந்தை மட்டுமே. அந்த குழந்தை அவளுக்கு முனீரின் உயிருள்ள நினைவாக இருந்தது. அவனது அன்புக்கு சான்றாக இருந்தது. ஒருநாள் காலையில் அறையின் வாசலில் கிடந்த ஒரு செய்தித்தாள் அவளுக்கு கிடைத்தது. ஒரு சிறிய பத்தியில் அவளை எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு செய்தி இருந்தது. தங்கள்முக்கு ஸ்வதேசி வாகன விபத்தில் உயிரிழப்பு. அவளது கண்கள் நடுக்கத்துடன் அந்த பெயரை வாசித்தன. முனீர் தச்சன். சுஹராவின் கையிலிருந்து செய்தித்தாள் கீழே நழுவி விழுந்தது. அவளது உலகம் சிதறுண்டு போனது. அது அவளது கணவன்தான். முனீர் இறந்துவிட்டான். அந்த துயரச் செய்தியை தாங்க முடியாமல் அவள் நிலைகுலைந்தாள். நெஞ்சில் கை வைத்து அவள் கதறி அழுதாள். முனீரே, நான் போனதால்தான் இப்படி நடந்தது. என் அகங்காரம் காரணமாக உன்னை கடைசியாக ஒரு முறை கூட பார்க்க முடியாமல் போய்விட்டது. குற்ற உணர்ச்சி ஒரு நெருப்பு போல அவளைச் சுட்டது. தான் செய்த தவறுக்கு கிடைத்த மிக கொடிய தண்டனையாக அவள் அந்த மரணத்தைக் கண்டாள். கணவனை விட்டுச் சென்ற தான் கர்ப்பிணியாக ஒரு விதவையாக திரும்பிச் செல்ல அவளுக்கு தைரியம் இல்லை. யாரும் அறியாமல் தனது துயரத்தை உள்ளுக்குள் மறைத்து அவள் நகரத்திலேயே தொடர்ந்து தங்கினாள்.
கல்லறையில் பிரசவம். மாதங்கள் வேதனையுடன் கடந்து சென்றன. சுஹராவின் அகங்காரம் முற்றிலும் அழிந்து போனது. அதற்கு பதிலாக அவளது மனதில் முனீரின் மீதான தீவிர அன்பும் வயிற்றில் உள்ள அவனது குழந்தையின் மீதான பாசமும் நிறைந்தது. தான் முனீருக்குச் செலுத்தும் கடைசி மரியாதை இந்த குழந்தையை அவனது மண்ணில் அவனது கிராமத்தில் கொண்டு வந்து பிரசவிக்க வேண்டும் என்பதுதான் அவளது முடிவாக இருந்தது. அவள் நகரத்தை விட்டுதன் கையிலிருந்த குறைந்த பணத்துடன் தங்கள் முக்கிற்கான பேருந்தில் ஏறினாள். ஏழு மாதங்களுக்குப் பிறகு அந்த கிராமத்திற்கு திரும்பிச் செல்லும்போது அவளது மனதில் பயமும் துயரமும் நிறைந்திருந்தன. யாரும் தன்னை பார்க்கக்கூடாது என்று பிரார்த்தித்து அவள் வீட்டிற்குப் போகாமல் நேராக பள்ளிவாசலின் பின்னால் உள்ள கல்லறை தோட்டத்திற்குச் சென்றாள். அவள் புதிதாக அமைக்கப்பட்டிருந்த முனீரின் கல்லறையை பார்த்தாள். பளிங்கு கல்லில் அந்த பெயர் அவளுக்காக காத்திருந்தது. முனீர். அந்த பெயரைக் கண்டதும் சுஹரா அந்த கல்லறை அருகே சோர்ந்து போய் அமர்ந்தாள். அப்போது திடீரென வானம் இருண்டு மழை பலமாக பெய்தது. அவளது துயரத்தை ஏற்றுக்கொள்வது போல அந்த மழை பொழிந்தது. அவள் கல்லறையின் மீது தலை வைத்து விம்மி அழுதாள். முனீரே, நான் கொண்டு வந்தது உன் குழந்தையை, நம் குழந்தையை. நான் செய்த தவறுகளை நீ மன்னிக்க வேண்டும். அழுகையின் அதிர்ச்சியில் அவள் எழுந்து நிற்க முயன்றபோதுதான் வயிற்றில் கடுமையான வலி ஏற்பட்டது. பிரசவ வலி. உதவிக்கு யாருமில்லை. வலி அதிகமானபோது அவள் அதே கல்லறை அருகே குளிர்ந்த தரையில் அமர்ந்தாள். அந்த இரவில் மழையின் பலமும் இடி இடித்த சத்தங்களும் மட்டுமே சாட்சியாக முனீரின் கல்லறையின் நிழலில் சுஹரா தன் குழந்தையை பிரசவித்தாள். அவள் ஒரு ஆண் குழந்தைக்கு ஜன்மம் கொடுத்தாள். குழந்தையை தன் மார்போடு அணைத்துக் கொண்டபோது சுஹராவின் மனதில் ஒரு அமைதி வந்தது. தன் பாவங்களுக்கு எல்லாம் பரிகாரம் கிடைத்தது போல அவளுக்கு தோன்றியது. அவள் கடைசியாக குழந்தையை முத்தமிட்டு முனீரிடம் மனதால் விடைபெற்றாள். விடியற்காலையில் மழை நின்றது. பள்ளிவாசலில் பாங்கு ஓதப்பட்டது. கிழக்கில் இருந்து வந்த லேசான வெளிச்சத்தில் குழந்தை உயிரோடு தாயின் நெஞ்சில் கிடந்தது. தாயான சுஹரா அமைதியாக கல்லறையருகே வைத்து இந்த உலகை விட்டு பிரிந்து போயிருந்தாள். அன்பின் பரிசு. சுஹரா இந்த உலகை விட்டு பிரிந்த அந்த விடியற்காலையில் பள்ளிவாசலில் வேலை செய்யும் காதர் வழக்கம் போல பள்ளி வளாகத்திற்கு வந்தாள். முனீரின் கல்லறை அருகே ஒரு பெண்ணின் சடலத்தைக் கண்ட காதர் பயத்துடன் அருகில் சென்றார். குளிரில் விரைத்துப் போன அந்த பெண்ணின் மடியில் மழை நீர் கலந்த மண்ணில் ஒரு குழந்தை அழுது கொண்டிருந்தது. காதர் உடனே குழந்தையை அள்ளி எடுத்துக்கொண்டு கிராமத்தை நோக்கி ஓடினார். கிராம மக்கள் அதிர்ச்சியுடன் ஓடி வந்தனர். முதலில் யாருக்கும் அந்த பெண்ணை அடையாளம் தெரியவில்லை. ஆனால் முனீரின் சகோதரி ரஹீலா அங்கு வந்தபோதுதான் அது சுஹரா என்று தெரிந்தது. கிராமத்தின் பெரியவரான அகமது ஹாஜி முன்வந்தார். அவர் குழந்தையை வாங்கி பாசத்துடன் பார்த்தார். அந்த குழந்தையின் முகம் முனீரின் சாயலில் இருந்தது. அவள் தன் பாவத்திற்கு பரிகாரம் செய்துவிட்டாள். தன் காதலின் உயிரை இந்த மண்ணில் ஒப்படைத்த அவள் சென்றுவிட்டாள், அகமது ஹாஜி கூறினார். யாரும் சுஹராவை மேலும் குற்றம் சொல்லவில்லை.
காவல்துறை நடைமுறைகளுக்கு பிறகு முனீரின் குடும்பத்தினரின் அனுமதியுடன் சுஹராவை முனீரின் கல்லறைக்கு அருகிலேயே அடக்கம் செய்தனர். பிரிந்து சென்ற அவர்கள் மரணத்திற்குப் பிறகு இறுதியாக ஒன்று சேர்ந்தனர். முனீரின் சகோதரி ரஹீலாவும் அவளது கணவரும் குழந்தையை ஏற்று வளர்க்க முடிவு செய்தனர். அவர்கள் அவனுக்கு இஹான் என்று பெயரிட்டனர். அதன் பொருள் பரிசு என்பதாகும். முனீர் அவர்களுக்கு அளித்த சுஹரா அவர்களது மண்ணில் விட்டுச் சென்ற கடைசி பரிசு. இஹான் அந்த கிராமத்தில் ஒரு நம்பிக்கையாக மாறினான். ரஹீலா அவனை தன் சொந்த மகனைப் போல கருதினாள். ஒருபோதும் அவனது தாய் தந்தையின் குறை தெரியாதபடி பார்த்து கொண்டாள்.